மூதுரை என்னும் அழகான தமிழ் காவியத்தை ஔவையார் அவர்கள் படைத்திருக்கிறார். மூதுரை என்பது கல்விக்கு அழகான ஒரு காவியத்தை படைத்திருக்கிறார் ஔவையார். மூதுரை என்னும் சொல் மூத்தோர் கூறும் அறிவுரை என்று பொருளாக அமையப்படுகிறது. சிறந்த அறிவுகளை கூறுதல் இந்நூலின் மூதுரை என அமையப்படுகிறது என்று முன்னுரையில் அமையப்படுகிறது. அதிலே காவியமாக மன்னனும் மாசற்ற கற்றான் சீர்தூக்கி மன்னனின் கற்றான் சிறப்புடையான் மன்னனுக்கு தன் தேசமல்லா சிறப்பில்லை கற்றவர்க்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு எனும் இந்த காவியத்தில் ஔவையார் தெரிவித்துள்ளார். இந்த காவியத்தில் உள்ள அர்த்தங்களை சிந்திக்கும் போது மன்னனும் குற்றமில்லா, அதாவது குற்றமில்லா என்ற பொருளுக்கு மாசற்ற கல்வி கற்றவருக்கு மன்னன் குற்றமில்லாத கற்றவருக்கு ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவருக்கே சிறந்த சிறந்தவராக கருதப்படுகிறார். அதாவது கல்வியை எப்படி கற்க வேண்டும் என்றால் குற்றமில்லாத மாசற்று படிக்க வேண்டும் என்று ஔவையார் தெரிவித்துள்ளார். மன்னன் தன் நாட்டில் மட்டுமே சிறப்பாக விளங்கப்படுகிறான். கற்றவன் சென்றமிடமெல்லாம் சிறப்பாக அமையப்படுகிறான். கல்வி கற்றவன் உலகெங்கும் சென்றவன் சென்ற இடமெல்லாம் சிறப்பாக தன்னை பாதுகாக்க முடியும். செல்வம் படைத்தவன் தன் நாட்டிலும் மட்டுமே அவன் ஆட்சி செய்ய முடியும். கற்றவன் உலகெங்கும் ஆட்சி செய்ய பயிற்சி பெற்றிருக்கிறான். செல்வம் படைத்தவன் தன் தேசத்தை மட்டுமே ஆட்சி செய்ய அந்த செல்வத்தை வைத்திருக்கிறான். செல்வம் என்பது நிலையானது அல்ல, கல்வி என்பது நிலையானது என்பதனை அழகாக இந்த மூதுரையில் நமக்கு அவை தெரிவித்துள்ளார். இதில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், செல்வமானது ஒருவருக்கு கொடுக்க கொடுக்க செல்வம் இழந்துவிடும். கல்வியானது ஒருவருக்கு அந்த கல்வியினை போதிக்கவும் கற்கவும் கற்றுத்தரவும் இருக்க இருக்க அந்த கல்வியானதை அதிகரித்து சென்றுவிடும். ஒருவருக்கு கல்வியின் அருமையை ஒருவன் கூறினால் அவனுக்கு மேலும் மேலும் அந்த கல்வியின் அறிவாற்றல் அதிகரித்து வருகிறது. செல்வமானது ஒருவருக்கு கொடுக்க கொடுக்க குறைந்து வருகிறது. அதாவது எப்பொழுதும் செல்வமானது ஒருவருக்கு கொடுத்தால் இழந்து விடலாம். கல்வியானது ஒருவருக்கு கொடுத்தாலும் அதிகரித்து வரும். எந்த நிலையிலும் கற்றவரின் அந்த கல்வியினை பறிக்கவோ அந்த கல்வியினை எடுக்கவோ முடியாது. அந்த செல்வமானதனை ஒருவர் மற்றவரிடமிருந்து அந்த செல்வத்தை கைப்பற்ற எளிதான முறையில் கைப்பற்ற முடியும். இதுவே அழகான ஒரு காவியமாக அமையப்படுகிறது.